அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா T N P S C Group four exam வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்கவிருக்கிறது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு omr வந்து எப்படி ப்ராப்பராக வந்து ஃபில் பண்ணுறது, ஸோ எப்படி negative marks வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல் முறையாக எழுத போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு ப்ராப்பராக வந்து நீங்கள் omr வந்து ஃபில் பண்ணி இந்த எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து tnpsc எக்ஸாம்லாம் எழுதுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த omr எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வீடியோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ முதல் முறை எழுத போறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓஎம்ஆரோட இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு ப்ராப்பராக வந்து சரியாக வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிட்டு வரோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் வந்து மேக் பண்ணியிருக்கோம். சரி, இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு அப்டேட் பண்ணி நம்ம tnpsc கொடுத்துருக்கூடிய அஃபிஷியல் omr தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ரைட்டா? ஸோ இதில் மொத்தம் வந்து ரெண்டு பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. பட் இது நமக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க, ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்ட் ஒன் பார்ட் ஒன் அப்படின்றது நமக்கு வந்து அந்த கொஷினில் நம்ம வந்து ஆன்சரை வந்து நம்ம ஷேர் பண்ணுறது, ஆப்ஷன் ஏபிசிடிஇ அது கொடுத்துருப்பாங்க. இது வந்து பகுதி ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, பகுதி இரண்டு. ஸோ நம்ம நேமு, ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா serial number, register number, subject, centre, venue, date இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதிலே ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து சரியாக இருக்கான்னு மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? இதெல்லாம் நம்ம எதுவும் ஃபில் பண்ண வேண்டியதில்லை, கம்ப்யூட்டர்லேயே பிரிண்ட் ஆகி தான் வரும் ஓஎம்ஆரில். அது வந்து நம்ம hall ticket இதை பிரிண்ட் ஆகிருக்கிறதும் வந்து சரியாக கரெக்டாக இருக்கா, ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்றது மட்டும் நீங்கள் செக் பண்ணால் போதும். ஸோ இது வந்து இன்ஃபர்மேஷன் நம்முடைய பர்சனல் டீட்டெயில் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எழு நம்ம எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை வந்து ஸோ கால்குலேஷன் பண்ணி வந்து இந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த பகுதியை வந்து இந்த இந்த இடத்துல தான் கொடுத்துருப்பாங்க. செக்ஷன் டூ, அதே செக்ஷன் த்ரீ அந்த மாதிரி வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம கையில் omr கொடுத்துட்டா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, omr நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்க, ரைட்டா? ஸோ ஒன்பது மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒன்பது மணிக்கு நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஓஎம்ஆரை ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்பதே காலுக்கு வந்து கொஸ்டின் பேப்பரை கொடுப்பாங்க. ஸோ ஒன்பது மணிக்கு நமக்கு omr கையில் கொடுத்தாங்கன்னா ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்முடைய டீட்டெயில் எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணோம். ஃபஸ்ட்டு தான் ஓஎம்ஆர்ல ஏதாவது டேமேஜ் இருக்கா, இன்ஃபர்மேஷன் வந்து சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணோம். அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, ரைட்டா? பக்கம் டூ அப்படின்னு போட்டுருக்கு இல்லையா? ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து படித்து பார்க்கணும். அவங்க ஹால் டிக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு டைம் இருக்குன்றதுனால இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இது வரைக்கும் படிக்கல அப்படின்னா ஒரு டைம் வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன அவங்க வந்து பெனால்ட்டி, அதாவது negative marks கொடுக்குறாங்க, அந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நான் வந்து படித்து காட்டிடுறேன், ஓகேவா? ஃபாஸ்ட்டாக. இந்த தேர்வுக்கான அனுமதி சீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளையும் கீழே கொடுக்கப்பட்ட அறிவுரைகளையும் கவனமாக படித்துவிட்டு பக்கம் ரெண்டு வலதுபுறம் கீழ்ப்பக்கத்தில் உள்ள கட்டத்தில் தேர்வுக்கு முன் கையொப்பமிடவும். மேலும் தேர்வு முடிந்த பின் அனைத்து விவரங்களையும் சரிபார்த்து பக்கம் ஒன் பகுதி இரண்டில் உரிய இடத்தில் கையொப்பமிடவும். தவறினால் உங்கள் விடைத்தாள் செல்லாததாக்கப்படுன்றாங்க. ஸோ அந்த ரெண்டு இடத்துல வந்து சைன் பண்ண சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டூவில் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முழுமையாக நீங்கள் படித்து பார்த்ததுக்கப்புறம் இந்த இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே நீங்கள் படித்து பார்த்ததுக்கப்புறம் இந்த இடத்துல தேர்வரின் கையொப்பம் தேர்வு தொடங்கும் முன் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் வந்து சைன் வந்து போடணும். ரைட்டா? இது எப்போ எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த omr டேமேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு, இன்ஃபர்மேஷன்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு, இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை முழுமையாக படித்து பார்த்துட்டு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஒன்பதரைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நீங்கள் ஒரு சைன் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு சைன். இன்னொன்று, எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம், அதாவது எக்ஸாம் எழுதி முடித்து அந்த அந்த ஆப்ஷன் எல்லாமே நீங்கள் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தேர்வரின் கையொப்பம் தேர்வு முடிந்து பின்னர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணணும். ஸோ நீங்கள் ரெண்டு இடத்துல வந்து சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி, எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமும் ஒரு முறை நீங்கள் சைன் பண்ணணும். சரி, அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பகுதி ரெண்டில் அச்சிடப்பட்டுள்ள உங்களுடைய மதி பதிவெண், பெயர், நிழற்படம், தேர்வின் பதிவெண், பதவியின் பெயர், தேர்வு பாடத்தின் பெயர் மற்றும் தேர்வு கூடத்தின் பெயர் ஆகிய விவரங்களை சரிபார்க்கவும். அச்சிடப்பட்டுள்ள விவரங்கள் ஏதேனும் தவறு இருப்பின் அதனை உடனே அரை கண்காணிப்பாளரிடம் கவனத்துக்கு எடுத்து செல்லலாம். ஸோ omr கொடுத்தாங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துல உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ இந்த இடத்துல name, register number, subject, centre venue அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ இந்த இடத்துல உங்களுடைய டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம ஹாலுக்கு வந்து சூப்பரண்டாக வந்திருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடைத்தாளில் அனைத்து விவரங்களையும் எழு எழுதவும் நிரப்பவும் கருமை நிற மையுடைய பால் பாயிண்ட் பேனா மட்டுமே பயன்படுத்துவோன்றாங்க. ஸோ பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் ப்ளூவோ க்ரீனோ ரெட்டோ அது மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. பிளாக்லேயே வந்து இங்கு ஜெல்லு யூஸ் பண்ண வேண்டாம், பால் பாயிண்ட் பென் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு ஒரு பேனா வந்து காட்டுறேன், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ரைட்டா? ஸோ இந்த பேனாவே வாங்கணும் அப்படின்றதெல்லாம் மேபி உங்கள் பக்கத்தில் ஏதாவது கிடைச்சதுன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். இது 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 மாதிரி வேறு பிராண்ட் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பிளாக் பால் பாயிண்ட் பென். இது வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல, இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ரைட்டா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோரிட்டோ அப்படின்னு சொல்லி பே இது கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து black ball ball point pen. இந்த மாதிரி நீங்கள் எந்த பெனாலும் யூஸ் பண்ணலாம். சரி சார், இதை ஏன் எங்களுக்கு வந்து நீங்கள் ஷோ பண்ணுறீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து இந்த ஷார்ப் இருக்கு இல்லையா, இந்த மொனை இருக்கு இல்லையா, இந்த டிப்பு, இந்த டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இந்த இந்த பேனாவில் ஒன் எம்எம் இருக்குது. ரைட்டா? நீங்கள் கடையில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் பென் கேட்டிங்க அப்படின்னா அது zero point five mm, zero point seven mm அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அதில் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். நம்ம ஷேர் பண்ணுறது ரொம்ப நேரம் வந்து நம்ம ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜீரோ பாயிண்ட் செவனு ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். இதே நீங்கள் ஒன் எம்எம் பென் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சும்மா இப்படி ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா அப்படியே வந்து நமக்கு சீக்கிரம் வந்து அந்த வட்டத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணிடலாம். இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இப்போ இது இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஷேர் பண்ணுறது வந்து இந்த பேனா கொஞ்சம் குயிக்காக உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் வந்து மிச்சம் சேவ் பண்ணோம். ஸோ ஒட்டு மொத்தமாக இரநூறு கொஸ்டின் ஷேர் பண்ணுறீங்க, அந்த ஆப்ஷன் ஷேர் பண்ண அந்த ஷேர் பண்ணுறது நிறைய விவரங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும், ரைட்டா? இது வந்து பேர் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைம் காட்டுறேன், ரோரிட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. ரோரிட்டோ பேண்டா அப்படின்னு போட்டிருக்கு. இந்த பேனா வந்து யூஸ் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். புது பேன் வாங்கி யூஸ் பண்ண வேண்டாம், வாங்கி கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள், ரைட்டா? அப்போ தான் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஆக்சுவலாக இப்போ இந்த நீங்கள் ஸ்மார்ட் போர்ட் பார்க்குறீங்களா, இப்போ இதை யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்க பாருங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்குது, ரைட்டா? இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தாக இருக்குது. இப்போ நான் உதாரணத்துக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல வந்து நான் ஷேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு சும்மா காட்டுறதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்க, இந்த ஆப்ஷனை வந்து ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி தெரியுதா? இதே இந்த இடத்துல இதை வச்சு ஷேர் பண்ணுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக ஷேர் பண்ணிடலாம், ரைட்டா? என்னென்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் சின்னதாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் மத்தமாக இருக்கும்போது நமக்கு வந்து ஷேர் பண்ணுறது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளால் ஷேர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் one mm zero point seven mm black ball point pen வந்து யூஸ் பண்ணுங்கள், ரைட்டா? ஸோ வாங்கிட்டு புதுசாக யூஸ் பண்ண வேணால், கொஞ்சம் ஒரு பே ரஃப் பேப்பரில் எழுதி பாருங்கள், கரெக்டாக எழுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, வேறு என்ன instructions கொடுத்துருக்காங்க? அடுத்தது, தேர்வு முடிந்த பின் தேர்வர்கள் அவர்களது இடது கைப்பிரல் கைரேகையை பதிவினை விடைத்தாள் அதற்கான உரிய இடத்தில் இட வேண்டும். அவர் இல்லையெனில் தேர்வு பெற்ற மொத்த மதிப்பெண்ணில் ரெண்டு மதிப்பெண் குறைக்கப்படுன்றாங்க. ஸோ ரெண்டு மதிப்பெண் வந்து குறைச்சிட்டாங்க. நம்ம கட்டை விரல் ரேகை வைக்கணும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிகிற டயத்தில் வந்து ஒரு பேட் எடுத்துன்னு வருவாங்க, இங்கு பேட் எடுத்துன்னு வருவாங்க. அதை நம்ம கையை பிடிச்சி இடது கை கட்டை விரலில் ரேகை வச்சிருவாங்க, ரைட்டா? அந்த இடத்துல இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம இடது கையோட பெருவிரல் ரேகை வந்து இந்த இடத்துல வைக்கணும், ரைட்டா? இந்த இடத்துல ரேகை வைக்கணும். அது ரேகை வைக்கிறதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கரெக்டாக வைக்கணும். அந்த ஃபுல் இதுவும் கரெக்டாக வைக்கணும். அவங்களே கையை பிடிச்சி வைப்பாங்க, இல்லைனா நீங்கள் கரெக்டாக பார்த்து வச்சிருங்க, ரைட்டா? ஒன்று. ரெண்டாவது, இந்த கை ரேகை வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இங்கு நம்ம கையில் ஒட்டியிருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு கிளாத் வச்சுருப்பாங்க, அவங்களே வச்சுருப்பாங்க, மேபி கொடுப்பாங்க, ரைட்டா? அப்படி கொடுத்தாங்கன்னா அது உடனே க்ளீன் பண்ணிடுங்க. அல்லது உங்ககிட்ட வந்து கச்சிப்பு ஏதாவது இருந்தது, கிளாத் இருந்தது அப்படின்னா நீங்கள் தொடச்சிருங்க. ஏன் சார் அப்படின்னா அது உடனே க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த omr வந்து யூஸ் பண்ணும்போது நம்ம டச் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து அதை வந்து க்ளீன் பண்ணிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ளீன் பண்ணணும்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து டச் பண்ணுறீங்களோ, ஏதாவது இப்படி இப்படி திருப்புறீங்க அப்படி யூஸ் பண்ணும்போது அந்த கையில் இருக்கிற அந்த இங்கு வந்து அங்கங்கே பட்டுரும். ஸோ அப்போ வந்து உங்களுடைய omr வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்வெலிட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கட்டை விரல் ரேக் வச்சாங்க அப்படின்னா அந்த இங்கை வந்து உடனே வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அவங்களே கிளாத் கொடுப்பாங்க. சப்போஸ் கொடுக்கலனாலும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. உங்களுடைய இங்கு எந்த இடத்துலையுமே இந்த omr வந்து படாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க, ரைட்டா? ஸோ அடுத்தது ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விடைத்தாளில் எந்த பக்கத்திலும் ட்ராக் பகுதி உட்பட தேவையற்ற குறிப்புகள் எழுதுவது, குறியீடுகள் செய்வது கூடாது கூடாது. விடைத்தாளில் உள்ள பார்கோடு வந்து சேதப்படுத்தக்கூடாதுன்றாங்க. விடைத்தாளில் தேவையற்ற குறிப்புகள் வந்து இருக்கக்கூடாதுன்றாங்க. ஸோ இதை டேமேஜ் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் வந்து குறியீடுகள் எதுவுமே வந்து குறிக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பிரிவு டூவில் வந்து வினா தொகுப்பு எண்ணை சரியாக எழுதி அதற்குரிய வட்டங்களை நிரப்ப வேண்டும். ஸோ கொஷின் புக்லெட் நம்பர் இருக்கும் இல்லையா, அதை வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணணும். நீங்கள் எந்த வட்டங்களை நிரப்பியுள்ளீர்களோ அதுவே இறுதியானதாக. வினா தொகுப்பு எண் தவறாக நிரப்பப்பட்டிருந்தால், ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டங்கள் நிரப்பப்பட்டிருந்தால் அல்லது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வட்டங்கள் காலியாக விடப்பட்டிருந்தால், முறைய முறையற்று நிரப்பப்பட்டிருந்தால் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும்ன்றாங்க. வினா தொகுப்பு எண் எழுதுவதற்காக வழங்கப்பட்ட கட்டங்களில் வினா தொகுப்பு எண் எழுதப்படாமலோ அல்லது பகுதியிலிருந்து எழுதப்பட்டிருந்தாலோ பெற்ற மொத்த மதிப்பெண்கள் வந்து ஐந்து மதிப்பெண், ஒன்றல்ல இரண்டல்ல. நீங்கள் கொஷின் புக்லெட் நம்பரை சரியாக ஃபில் பண்ணல அப்படின்னா அஞ்சு மதிப்பெண் வந்து குறைச்சிறதா வந்து சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அது எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு வந்து ஒன்பதே காலுக்கே கொடுத்துருவாங்க இல்லையா, ஒன்பது மணிக்கு omr கிடைக்கும், ஒன்பது கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் புக்லெட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. வினா தொகுப்பு எண்ணை கவனமாக எழுதிய பின்னர் கருப்பு நிற மையுடைய பால் பாயிண்ட் பேனாவால் அதற்குரிய வட்டங்களை கவனமாக நிரப்புக. இதை வந்து பிரிவு டூ, இதில் தான் வந்து கொஷின் புக்லெட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் டூ த்ரீ மிங்கிள் பண்ணிடலாம். மேக்ஸிமம் ஒன் டூ த்ரீ தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீல தான் இருக்குது, எல்லாமே ஒன் டூ த்ரீல தான் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ two three five six zero eight nine one அப்படின்னா ஸோ கரெக்டாக அந்த புக்லெட் நம்பர் என்ன கொடுத்தாங்களோ நம்பரில் தான் இருக்கும், ஏபிசிடியில் வராது. ஸோ நம்பரில் என்ன கொடுத்தாங்களோ அதை கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ண. ரெண்டு அப்படின்னா கரெக்டாக ரெண்டில் கரெக்டாக ஷேர் பண்ணணும். இந்த ஷேர் பண்ணுறது எப்படி அப்படின்றதெல்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க, பார்த்தோம். கரெக்டாக வட்டமாக ஷேர் பண்ணணும், ரைட்டா? ஸோ அதே மாதிரி மூணு அப்படின்னா மூணில் கரெக்டாக வந்து ஷேர் பண்ணணும். கரெக்டாக வந்து நம்பர் ஷேர் பண்ணணும். நிரப்ப இந்த எத்தனை டிஜிட் இருக்கோ அதை கரெக்டாக வந்து வந்து ஷேர் பண்ணணும். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் மிஸ் பண்ணுறதோ இல்லை தவறாக வந்து ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு negative marks இருக்குது. அந்த மாதிரிலாம் வந்து மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கரெக்டாக இங்கே என்னென்ன நம்பர் ஃபில் பண்ணீங்களோ அதுக்கு நேராக வந்து கரெக்டாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணிடுங்க, ரைட்டா? ஷேர் பண்ணுறதும் ப்ராப்பராக ஷேர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஷேர் பண்ணுறது சும்மா இப்படி அரைக்குறையாக இப்படி இப்போ அஞ்சுக்கு தான் வச்சுக்க, இப்படி இப்படி ஷேர் பண்ணுறது, சும்மா ஒரு புள்ளி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த வட்டம் என்ன இருக்கோ அப்போ ஒம்பது அப்படின்னா ஸோ ஒம்பதுன்றதை கரெக்டாக ஷேர் பண்ணணும் அந்த இதை, ரைட்டா? ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும். இது புக்லெட்டு. ஸோ அடுத்து ஒவ்வொரு கேள்விக்கு விடையளிக்கும் போது ஒரே ஒரு சரியான விடையை மட்டுமே நிரப்ப வேண்டும். ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு விடை தெரியவில்லை என்றால் இ என்பதை நிரப்ப வேண்டும். omr விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டமும் நிரப்பப்படாமல் இருந்தால் தேர்வுகளால் பெறப்பட்ட மொத்த மதிப்பெண்ணிலிருந்து இரண்டு, அதுக்கு ஒரு ரெண்டு negative marks. ஸோ வந்து நமக்கு ஆன்சர் தெரியுது தெரியல, ஆனால் வந்து ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே நம்ம ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து ஷேர் பண்ணி ஆகணும். உங்களுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னா ஈன்றதை வந்து ஷேர் பண்ண சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய சஜஷன் என்னென்னா ஈன்ற ஆப்ஷன் வந்து ஷேர் பண்ணுறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது. நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்கள். மேபி அது கரெக்டாக தான் உங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரைட்டா? ஸோ எப்படி வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் கரெக்டாக வந்து வட்டமாக ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி இன்ட்டு போடுறது, இந்த மாதிரி டிக்கு போடுறது, இன்ட்டு போடுறது, இந்த மாதிரி புள்ளி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி வட்டம் போடுறது, இப்படிலாம் பண்ணக்கூடாது. ப்ராப்பராக இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்துக்கோங்க, இப்படி தான் வந்து ஷேர் பண்ணணும். ரைட்டா? ஸோ ப்ராப்பராக வந்து ஷேர் பண்ணணும். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் முழுமையாக படித்து பார்க்கணும். ஸோ அடுத்தது இதை படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல சைன் பண்ணிடுவீங்க இல்லையா? இதை முழுமையாக படித்து பார்த்துட்டு எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னாடி இங்கே சைன் பண்ணிடுவீங்க. ஸோ அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். Front page. So இதில் ஃபஸ்ட்டு பக்கத்தில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஃபில் ஆயிருக்குன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஹாலுக்கு வரக்கூடிய அந்த ஹால் சூப்பரண்ட்டே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதில் வந்து ப்ரெசென்ட் அந்த பீன்றது அவங்களே வந்து ஷேர் பண்ணுவாங்க. மேபி ஒருவேளை வந்து நீங்களே உங்களை ஃபில் பண்ண சொன்னாங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல ப்ரெசென்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நீங்களே ஷேர் பண்ணிடுங்க. சொன்னால் அவங்க சொன்னால் மட்டும் நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா அவங்களே செய்வாங்க. அவங்க செய்யலாம் அவங்கள வந்து சொல்லுங்கள், சார் இந்த ப்ரெசென்ட் போகணும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். ரைட்டா? இங்கே ஒரு ப்ரெசென்ட் இருக்கும், அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ப்ரெசென்ட் இருக்கும். செக்ஷன் ஃபைவ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஒரு ப்ரெசென்ட் இருக்குது. அதாவது நீங்கள் எக்ஸாமுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் ப்ரெசென்ட் ஆகிட்டீங்க, ஆப்சென்ட் ஆகலை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இடத்துல ப்ரெசென்ட் இருக்கும். ரெண்டு இடத்துல ப்ரெசென்ட் இருக்கும். இதை வந்து ஷேர் பண்ணணும். இது அவங்க தான் பண்ணணும். மேபி உங்களை பண்ண சொன்னால் நீங்களே பண்ணிவிடுங்க. ரைட்டா? ஆனால் பண்ணாமல் விட்டுறாதீங்க. அவங்க பண்ணலன்னா கண்டிப்பாக வந்து ப்ரெசென்ட்ன்றதை ஷேர் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் இந்த இந்த அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஷின் புக் கொஷின் புக்லெட் கொடுப்பாங்களே ஒன்பதே காலுக்கு. அப்போ கொஷின் அந்த கொஷின் புக்லெட்ன்றதும் டேமேஜ் இருக்கா, அதில் கரெக்டாக நம்பர் பிரிண்ட் ஆயிருக்கா, கொஷின் எல்லாமே கரெக்டாக பிரிண்ட் ஆயிருக்கான்றதை கொஷின் புக்லெட் நம்பரும் வந்து நீங்கள் செக் பண்ணணும். அதில் ஏதாவது டேமேஜ் இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லணும். ஒரு டேமேஜ் இல்லை, கரெக்டாக ப்ராப்பராக இருந்துச்சுன்னா ஒன்பது மணிக்கு நீங்கள் எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எக்ஸாம் எழுதும் போது இந்த மாதிரி இப்போ ஷேர் பண்ணுறதை கரெக்டாக பண்ணணும் இல்லையா? ஸோ இப்போ ஒன்றாவது கொஷினுக்கு வந்து இப்போ பின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றாவது கொஷினுக்கு பி அப்படின்னா ஸோ கரெக்டாக அந்த வட்டத்தில் இப்படி தான் ஷேர் பண்ணணும். நான் அந்த ஸ்மார்ட் டிவியில் வந்து ஷேர் பண்ணுறேன், எனக்கே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பட் பேப்பரில் கரெக்டாக நம்மளால் பண்ண முடியும். இப்போ ரெண்டாவது கொஷினுக்கு சி அப்படின்னா ஸோ கரெக்டாக வந்து இப்படி ஷேர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு எது எது தெரியுதோ அதெல்லாம் நம்ம எந்தெந்த ஆன்சரோ அதெல்லாம் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே கொஷினுக்கு ரெண்டு ஆப்ஷனை வந்து ஷேர் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரைட்டா? பிளாங்காகவும் விடக்கூடாது. இப்போ ஃபிஃப்த்து இருக்குது அப்படின்னா ஃபிஃப்த்தில் எதுவுமே ஷேர் பண்ணாமல் போயிடக்கூடாது. கண்டிப்பாக எல்லா கொஸ்டினுக்குமே நம்ம வந்து ஆன்சர் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி புள்ளி வைக்கக்கூடாது, இப்படி போடக்கூடாது, இல்லைனா இந்த மாதிரி டிக் பண்ணக்கூடாது. கரெக்டாக வட்டமாக இந்த மாதிரி வந்து ப்ராப்பராக வந்து ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இரநூறு கொஸ்டின் கரெக்டாக அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த இடத்துல கீழே ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஏபிசிடிஇ எத்தனை வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத அந்த காலம் வைஸாக வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஏ என்ற ஆப்ஷனை வந்து இந்த இந்த இதில் வந்து ஒரு இருபது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த இதில் இருபதுன்னு போட்டுக்கோங்க. பின்றதை ஒரு பத்து பண்ணியிருக்கீங்க, சின்றதை ஒரு முப்பது பண்ணியிருக்கீங்க, ஸோ இதில் ஒரு பத்து பண்ணியிருக்கீங்க. ஸோ ஈன்றதை மேக்ஸிமம் பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஜீரோ ஜீரோன்னு போட்டுருங்க. ஏதாவது சப்போஸ் ஈன்ற ஆப்ஷன் வந்து பண்ணியிருந்தா அது ஒன்றோ ரெண்டோ அது என்னவோ அதை போட்டுக்கோங்க, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல எத்தனை ஏபிசிடி வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அதை கால்குலேஷன் பண்ணி போடணும். இந்த காலம் மட்டும் இல்லை, இந்த காலத்துக்கும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த காலத்துக்குமே நீங்கள் வந்து எத்தனை ஏபிசிடி வந்து அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க, ஆப்ஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இதுலேயுமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும், ரைட்டா? இதுக்காக வந்து நமக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லாஸ்ட்டில் பன்னெண்டரை மணிக்கு எக்ஸாம் முடியுது அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் பன்னெண்டு முக்கால் வரைக்கும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நமக்கு டைம் கொடுப்பாங்க. அதில் இதுவுமே நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி ஃபில் பண்ணணும். இதை ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துலையுமே பண்ணணும். இங்க பாருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்பகுதியில் நிரப்பும் முன் பக்கம் ரெண்டில் உள்ள அறிவுரை எண் பத்தை கவனமாக படிக்கும். அந்த ஏபிசிடி வந்து ஃபில் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் படிச்சிருப்போம். இப்போ இந்த ஏ ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல பாருங்கள். ஸோ இங்கே ஒரு ஏன்ற ஆப்ஷன் வந்து டோட்டலாக வந்து ஒரு பத்து போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு பத்து போட்டிருக்கீங்க, இதில் ஒரு பதினஞ்சு போட்டிருக்கீங்க. அப்போ டோட்டலாக இந்த இரநூறு கொஷனில் ஆப்ஷன் ஏவை எத்தனை ஷேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இங்கே ஒரு பத்து, இங்கே ஒரு பத்து, இருபது, ஸோ இங்கே ஒரு பதினஞ்சு, மொத்தம் முப்பத்தஞ்சு. அப்போ ஏன்ற ஆப்ஷனை முப்பத்தஞ்சு வாட்டி நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. அப்போ இந்த இடத்துல முப்பத்தஞ்சுன்னு போடணும். இந்த இடத்துல எப்படி முப்பத்தஞ்சு போடணும் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல த்ரீ போட்டு இந்த இடத்துல அஞ்சு போடணும். முதல்ல வந்து ஜீரோன்னு போட்டுக்கணும். ஜீரோ முப்பத்தஞ்சு நூற்றுக்கு மேலே போச்சுன்னா தான் நீங்கள் வந்து ஒன்று ஜீரோ ஜீரோன்னு போடணும். நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு இருபது அதாவது தொண்ணூற்றி ஒம்பது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இதில் முப்பத்தஞ்சு பண்ணால் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஜீரோன்னு போட்டுக்கணும், ரைட்டா? சில பேர் அவசரத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இப்போ முப்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல முப்பத்தஞ்சுன்னு போட்டுறாதீங்க, இப்படி போட்டுருவீங்க. ஸ்டாண்டிங்கில் எடுத்த உடனே முப்பத்தஞ்சுன்னு போட்டுருவீங்க. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவீங்க, அந்த இடத்துல ஜீரோன்னு போட்டோம்னா முந்நூற்றம்பதுன்னு மாறிடும். அப்போ வந்து தப்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரி போடக்கூடாது. டபுள் டிஜிட்டில் வரும்போது நீங்கள் இந்த இடத்துல சென்ட்ரல்லேருந்து முப்பத்தஞ்சுன்றதை போடணும். நீங்கள் ஃபஸ்ட்டில் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து நீங்கள் ஜீரோன்னு எடுத்துக்கணும். ஒருவேளை நூறு நூற்றி ரெண்டு அந்த மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு பீன்ற ஆப்ஷன் வந்து நான் நூற்றி ஒன்று போட்டிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஒன் ஜீரோ ஒன் அப்படின்னு போட்டுக்கலாம். ஒன் ஜீரோ ஒன் அப்படின்னு போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் முதல்ல வந்து ஜீரோன்றதை ஆட் பண்ணிக்கணும், ரைட்டா? இப்போ ஏன்ற ஆப்ஷன் வந்து நான் வந்து முப்பத்தஞ்சு பண்ணியிருக்கேன். அப்போ ஜீரோ மூணு அஞ்சு இது எப்படி ஷேர் பண்ணணும்? கரெக்டாக ஜீரோக்கு நேராக ஜீரோ வந்து கரெக்டாக வந்து ஷேர் பண்ணணும், ரைட்டா? ஜீரோன்றதை ஷேர் பண்ணணும். த்ரீனா த்ரீயை வந்து ஷேர் பண்ணணும். ஸோ நான் டிவியில் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ப்ராப்பராக வரல, நீங்கள் கரெக்டாக பண்ணணும். அஞ்சு ஸோ ஷேட் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற டிஜிட்டுக்கெலாம் வந்து டச் ஆகக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ பண்ணிட்டுனா, இப்போ உதாரணத்துக்கு அஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஷேட் பண்ணுறது அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதாவது இப்போ அஞ்சுனா அஞ்சுக்கு தான் பண்ணணும், பக்கத்தில் இருக்கிற நம்பருக்கும் சேர்த்துலாம் பண்ணக்கூடாது. கரெக்டாக அந்த இதில் தான் இருக்கணும், ம பக்கத்துலலாம் போகக்கூடாது. கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி கரெக்டாக வந்து ஷேர் பண்ணணும். இதே மாதிரி ஏபிசிடி எத்தனை ஆப்ஷன் வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் இங்கே போட்டு கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து ஷேர் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்விஜிலேட்டர் வந்து அவங்க வந்து நீங்கள் இப்போ ஏ ஆப்ஷன் எத்தனை, பிசிடிஇ எத்தனை பண்ணியிருக்கீங்களோ அது இந்த இடத்துல வந்து அவங்க எழுதுவாங்க. இப்போ நான் முப்பத்தஞ்சுன்னு சொன்னால் அப்போ ஜீரோ முப்பத்தஞ்சு. இப்போ பி ஆப்ஷன் வந்து ஒரு நாற்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோமே, அப்போ நாற்பத்தஞ்சு. ஒரு டி ஆப்ஷன் வந்து நூறு பண்ணியிருக்கேன், அப்போ ஒன் ஜீரோ ஜீரோ. ஸோ என்ன பண்ணியிருக்கணும் அதை வந்து அவங்களே வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணி டோட்டலாக இது வந்து நூறு வருதான்னு செக், இரநூறு வருதான்னு செக் பண்ணுவாங்க. இதுதான் பிரச்சனையே. சப்போஸ் இந்த ஆப்ஷனை கால்குலேஷன் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணியிருப்பீங்களே, இதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இதை ஆட் பண்ணி இங்கே போட்டிருப்பீங்க, இதை ஆட் பண்ணி இங்கே போடணும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக ஏதாவது நீங்கள் கால்குலேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து இரநூறு வந்து வராது. அப்போ வந்து க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பதட்டம் வரும். அதனால் கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து கரெக்டாக வந்து கால்குலேஷன் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இரநூறு வரும். இரநூறு நிறைய பேருக்கு வர்றதில்ல, நிறைய பேருக்குல சில பேருக்கு நான் எக்ஸாம் ஹாலில் நம்ம பார்த்துருக்குறோம். கடைசி டைமில் அவசர அவசரமாக பண்ணுவாங்க, அவசர அவசரமாக கூட்டி போடுவாங்க. கூட்டி பார்த்தாங்கன்னா இரநூறு வராது. ஐயோ தப்பாக வருது, அப்போ negative marks ஆகுமேனா மறுபடியும் அடிச்சு அடிச்சு போடுவாங்க. ஸோ அடிச்சு அடிச்சு எழுதக்கூடாது, ரைட்டா? அதே மாதிரி ஒரு முறை நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க, இப்போ நான் ஏன்றதை ஷேர் பண்ணிட்டேன், ஸ்டார்டிங்லேயே ஷேர் பண்ணிட்டேன், ரைட்டா? எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு கடைசியில் எனக்கு டைம் கிடைக்குது, மறுபடியும் நான் பார்க்குறேன் மறுபடியும் நான் பார்க்குறேன் அடடா ஏன்றது இல்லையே, இதுக்கு ஆன்சர் வந்து சி வருதே அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் மறுபடியும் சியெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அடடா ஆன்சர் சி தானே மறுபடியும் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவாங்க. இது தப்பு, இது பண்ணக்கூடாது. அல்லது தெரியாதனமாக ஏன்றதில் ஷேர் பண்ணிவிட்டு நெகத்தில் பிடிச்சி கீறுறது, இப்படி பிடிச்சி கீ கீறுறது, நெகத்தில் பிடிச்சி கீறுறது, இல்லை எச்சு வச்சு அழைக்கிறது, பிளேடு வச்சு சுரண்டுறது, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஒயிட்னரும் வைக்கக்கூடாது. ஸோ ஷேர் பண்ணால் பண்ணது தான், அது தப்போ சரியோ ஷேர் பண்ணிட்டீங்களா முடிஞ்சுது, கதம் கதம். அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் ஷேர் பண்ணுறது, இல்லை கிறுக்கிறது, இல்லை அடிக்கிறது, அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் வச்சுக்க வேண்டாம். ஸோ தப்போ சரியோ நம்ம ஒரு முடிவு பண்ணி நம்ம ஷேர் பண்ணிட்டோம். ஸோ அதனால் ஒரு கொஸ்டினை படிச்சுட்டு அதுக்கு எக்ஸாக்ட் ஆன்சர் என்னவோ, நம்ம மனசுக்கு என்ன தோ தோணுதோ அல்லது நம்ம படித்தது என்னவோ அதை கரெக்டாக வந்து ஷேர் பண்ணோம். ஷேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் யோசிக்கக்கூடாது, ரைட்டா? ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து கால்குலேஷன் பண்ணணும். கால்குலேஷன் பண்ணி இதெல்லாம் போட்டுருங்க. இது போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்வரின் கையொப்பம் இருக்கும். எக்ஸாம் முடியும் போது இந்த இடத்துல ஒரு நீங்கள் சைன் பண்ணணும். இப்போ உங்கள் தேர்வு அறைக்கு வராங்க இல்லையா, கண்காணிப்பாளர் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா, இன்விஜிலேட்டர். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிந்த பின்னர் ஒரு சைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணியிருப்பாங்க.
கண்காணிப்பாளரின் கையொப்பம், இன்விஜிலேட்டர் சைன் ஒன் அப்படின்னு சொல்லி இங்கே ஒன்று இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணுவாங்க, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு சைன் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு இடத்துல வந்து அவங்க சைன் பண்ணுவாங்க. கரெக்டாக ரெண்டு இடத்துலையுமே சைன் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணுங்கள். omr அவங்ககிட்ட சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் ரெண்டு இடத்துல பண்ணணும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கீழே ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு இடத்துல நீங்கள் ரெண்டு இடத்துல பண்ணணும். இன்விஜிலேட்டரும் ரெண்டு இடத்துல சைன் பண்ணணும். ஸோ ரெண்டு இடத்துல கரெக்டாக பண்ணிடுவீங்களா அப்படின்றத கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க, ரைட்டா? ஸோ இப்படி தான் omr வந்து ஷேர் ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ணுறது. எக்காரணத்தை கொண்டும் இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை மீறி தப்பாக எதுவும் வந்து omr வந்து நீங்கள் இது பண்ண வேண்டாம், ரைட்டா? ஸோ இன்ஸ்ட்ரக்ஷனை கேர்ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு கரெக்டாக இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். ஆப்ஷனும் வந்து கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி போட்டு கரெக்டாக எக்ஸாக்டாக இரநூறு வருதான்னு பாருங்கள். மேக்ஸிமம் இ ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ண வேண்டாம். நாலு ஆப்ஷனுக்குள்ளே ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, ரைட்டா? ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன். மேபி வந்து இந்த மாதிரி ஜீரோ பாயிண்ட் செவன் அல்லது ஒன் எம்எம் இருக்கக்கூடிய அந்த முள் இருக்கு இல்லையா, அந்த சா இது டிப்பு, இந்த டிப்பு நல்லா மத்தமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் சீக்கிரமாக ஷேர் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு பால் பாயிண்ட் பெண்ணை வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம் போகிறீங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக வீடியோ மேக் பண்ணும்போது நான் வெள்ளிக்கிழமை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கே வந்து என்ன பண்ணுறீங்க, hall ticket ஐ வந்து டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு அந்த ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஃபோட்டோ சரியாக இல்லை அப்படின்னா அந்த அதுக்கு ஒரு ஒயிட் பேப்பரில் போட்டு ஒட்டி உங்கள் அட்ரஸ் அந்த ரெஜிஸ்டர் நம்பர்லாம் எழுதி கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. போட்டோ நல்லா கிளாரிட்டியாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது ball point pen, hall ticket, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு I D card, so Aadhaar card, voter I D, driving licence, ஏதாவது ஒரு ஐடி கார்டு, அது ஒரிஜினலாக இருந்தாலும் ஓகே அல்லது ஜெராக்ஸ் இருந்தாலும் ஓகே. சப்போஸ் ஃபோட்டோ தெளிவாக இல்லாதவங்க கம்பல்சரி ஜெராக்ஸ் காப்பியும் கொண்டு போங்க, ஒரிஜினலும் கொண்டு போங்க, ரைட்டா? ஸோ எக்ஸாம் போகும்போது கம்பல்சரி hall ticket இருக்கணும், ஐடி கார்டு இருக்கணும், பேனா இருக்கணும். இந்த மூணு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்ற விஷயங்கள்லாம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்டா? ஸோ அன்வான்டாக மற்ற வீட்டுக்கு ஃபோனு, பேகு, புக்கு அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்படி மீறி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் ஹெல்ப்புக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வெளியே வந்து பத்திரமா பார்த்து சொல்லி கொடுத்துருங்க, ரைட்டா? சரி. ஸோ omr ஃபில் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட நான் சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு டைம் எதுக்கும் வந்து இந்த omr வந்து TNPSCயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி வந்து செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன், அதெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து படித்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பாருங்கள் எப்படி ஃபில் பண்ணுறதெல்லாம் போட்டிருக்காங்க. இங்க பாருங்கள், ஜீரோ முப்பத்தாறு அப்படின்னா இந்த இடத்துல மூணு ஆறு, இந்த இடத்துல ஜீரோன்றதை நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணணும், அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த இடத்துல இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருப்பாங்க. அப்போ இதெல்லாம் நான் படித்து காட்டல. அனைத்து வினாக்களுக்கும் ஏதேனும் ஒரு வட்டத்தை நிரப்பியுள்ள விவரங்களை உறுதி செய்த பின்னர் பகுதி ஒன்று கீழ்ப்புறத்தில் அரை கண்காணிப்புடன் கை தனது கையொப்பத்தினை இட வேண்டும்ன்றாங்க. வினாத்தாளில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக தர நிரப்படுவது என்று உறுதி செய்வது உங்களின் பொறுப்பு ஆகும் அப்படின்ட்டாங்க. ஸோ இதில் இந்த omrல ஃபில் பண்ணியிருக்கிறதுலாம் நீங்கள் தான் பொறுப்பு. இதில் வந்து ஏதாவது தப்பாக ஃபில் பண்ணிட்டாங்க, இன்விஜிலேட்டரே வந்து சைன் பண்ணலனாலும் நீங்கள் தான் பொறுப்பு, ரைட்டா? ஸோ அதனால் வந்து எது இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். விடைத்தாளில் பிரிவு மூணில் எத்தனை ஏபிசிடி, அதாவது கால்குலேஷன் ஏபிசிடிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கால்குலேஷன் பண்ணி போடணும், பார்த்துக்கோங்க. ஸோ அதான் சொல்லியிருக்காங்கப்பா.
ஸோ முதல் முறையாக எழுதும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டம் இருக்க தான் செய்யும். எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட் டைம் எழுத போகிறோம், என்னமா ஏதோ omr கொடுப்பாங்களா, அதை உட்காந்து ஃபில் பண்ணணுமா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பதட்டம் இருக்கும். ரைட்டா? ஸோ பதட்டப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி அந்த omr download பண்ணி ஒரு டைம் வந்து மோக் டெஸ்ட், நம்ம winxclass Academy free மோக் டெஸ்ட்லாம் கொடுத்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராப்பராக இது ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு அந்த மோக் டெஸ்ட்லாம் உட்காந்து எழுதி பாருங்கள். இதில் வந்து இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் வந்து படித்து பாருங்கள். ஸோ பயம் வந்து தானாக போயிடும். ஸோ என்றைக்குமே வந்து ஃபஸ்ட் டைம் எழுதும்போது தானே உங்களுக்கு பயம் வருது. வீட்டிலே ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. omrலாம் நல்லா படித்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பயம் வந்து போயிடும். ஸோ வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம் வந்து நல்ல முறையில் வந்து பண்ணுங்கன்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த omr fill பண்ணுறதுல டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.